ஆமா, டைம் ஸ்டார்ட். தற்சமயத்திலே கொடுக்கல, என்ன கொடுக்கல. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாவீரன் வெள்ளையன் நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்கள்.
5000 5000 கொடுங்க. ஏற்கனவே ஜெயிச்சதுக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மாவீரன் வெள்ளையன் நினைவாக கோட்டநத்தாம்பட்டியைச் சேர்ந்த கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை ஜெயிச்ச மாட்டுக்கு 5000 பரிசு கொடுங்க. பரிசு கொடுங்க. ஒரு சைக்கிள் அறிவிச்சீங்களா, சைக்கிளை கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மாவீரன் வெள்ளையன் நினைவாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவரது காலை.
கமிட்டியில இருந்து 2 பேரும் நிக்கிறத அந்த சைக்கிளை கழட்டி கொடுங்க. போன தடவை ஜெயிச்ச மாட்டுக்கு கொடுக்குறதுக்கு.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள். தேனி மாவட்டம் போடி சதீஷ் அவரது காலைக்கு சைக்கிள் எடுத்து கொடுங்க, அவுத்து கொடுங்க. விழா கமிட்டி தான் அவுத்து கொடுக்கணும். இதற்கு
பூவதி அம்பலமா?
அண்ணே நீங்க எத்தனை மாட்டுக்கு வாங்குறீங்கன்னு கரெக்டா சொல்லி வாங்குங்க.
பூவை அம்பாள், பூவை அம்பலமா? அம்பாள். எவ்வளவு? ரெண்டு மாடு பேலட் வந்திருக்கு. இவங்களுக்கு போட்டது வெள்ளலூர் வல்லவர் குழுவான். அவங்க அந்த டீம் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால அந்த இதுல போட்டிருக்கிறத மாடை மாத்திருக்கு. 18வது வல்லவர் குழு தானே போட்டது. நாச்சியார் காலை யாரு? நாச்சியார் காலை தான். அண்ணே 13 ஓடிடுச்சுனே. 13
உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இருக்காங்க. 15ஆம் மாடா பதிஞ்சிருக்கீங்க, 15ஆம் மாடா போட்டுருங்க. 15ஆம் மாடா பதிஞ்சிருக்கீங்க, 15ஆம் மாடா போட்டிருக்கீங்க.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவை அம்பாள் சார்பாக 201, பூவை அம்பாள் சார்பாக 201 வழங்குகின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வஞ்சினிப்பட்டி வாசித்தேவர் வகேரா பாலான பிரா சார்பாக 501 வழங்குகின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக சென்னையைச் சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பவளவண்ணன் கயல்விழி சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு வஞ்சினிப்பட்டி வாசித்தேவர் வகேரா பாலனா பிரகா சார்பாக 500 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பூவை அம்பாள் சார்பாக 200 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நீங்க கொடுக்கலைன்னா பரவாயில்ல, காதல் நடக்கிற கல்கிறதா சொல்லிட்டோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மாவீரன் வெள்ளையன் நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவரது காலை. அல்ல கெட்டுமா சாமி, அல்ல கெட்டுமா. ஓம் நமச்சிவாய நமக. நன்றோம். கோட்டநத்தம்பட்டி மாவீரன் வெள்ளையன் என்ற கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்கள். அல்ல சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள் வீரர்களை. நின்ற மழை நின்ற அதெல்லாம் சொல்லிட்டேன். வாவாசி தேவரா வா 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 தியாரே. இல்ல. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மாவீரன் வெள்ளையன் என்ற ஆனந்த சார்பாக நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு காவல்துறை வினோத் சார்பாக இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு எழுதினாரு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Chidambaram RGS group of company Andaman சார்பாக 501 வழங்குகின்றார்கள். சென்னையைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் ஸ்டார் எம் குணசேகரன் 251. மகிபாலன்பட்டியைச் சேர்ந்த, மகிபாலன்பட்டினாவே ஒரு பேமஸ், மடைய புரட்டி வைத்த ஊர் மகிவேலாம்பட்டி. மகிவேலாம்பட்டியைச் சேர்ந்த காட்டான் எம் ரமேஷ் சார்பாக தோசோ 50 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலை வஞ்சினிப்பட்டி வாவாசி தேவர் வகேரா பலான பிரகாஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் பவளவண்ணன் பலபலக்கும் பவளவண்ணன் கயவெளி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா மேலும் பூவை அம்பலம் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, போயிட்டு வாங்க. பத்தாதே இருங்க, நான் மாட்டி பேர சொல்றதா என்ன பண்றது? 165 செலவழிச்சாத்தே நீ பேச முடியும். இருக்கு 2 மணிக்கு மேல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த. தற்சமயத்தில் ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளையன் என்ற ஆனந்த் சார்பாக நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் அவரது காலை. என்ன அப்படியே உள்ள உட்காந்துருச்சு? அண்ணே தொடங்கணே, சும்மா ஸ்பீக்கரை எடுத்து விடுங்க, மூடி இருக்க எடுத்து விடுங்க. அதே மழை போயிருச்சுல சூன்னு சொன்னோன்னு அதுக்கு ஒரு மந்திரம் கத்து வச்சிருக்கு. சீக்கிரங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மகளிர் நல்லா குலவோடுங்க, பூரா கையிலையும் செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டேன், வப்பாட்டி அடிச்சா வழியக்க பேசுவேன், அந்த செல்லாலே 108க்கு தகவல் சொல்லுவேன். பூரா அப்படித்தான் இருக்கும். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கதிர் தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தேசிய மறுபக்கம் தெய்வீக மறுபக்கம் இருக்க சுள்ளாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காளையா திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப வெள்ளலூர் நாடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவரது காலை கொண்டாங்க.
வஞ்சினிப்பட்டி வாவாசி தேவர் சார்பாக பல பிரகாஷ் சார்பாக 501. சென்னை வழக்கறிஞர் பலவழக்கம் பவளவண்ணன் கயல்வெளி சார்பாக 501. Chidambaram RCC group of company சார்பாக 501. சென்னையைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் ஸ்டார் எம் குணசேகரன் மயிவேளான்பட்டியைச் சேர்ந்த காட்டான் எம் ரமேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிடி பூவை அம்பலம் சார்பாக அம்பாள் சார்பாக 301. அத்துணை பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே எத்தனை தடவை சொல்லுவியா? மற்ற மாடை வர்ணனை பண்றது இல்லையா? எத்தனை தடவை தான் சொல்லிக்கிட்டே உட்காந்துப்பா. வந்து மைக்கை வாங்கி சொல்ல சொல்லுங்க அவங்கள.
என்ன அப்பெல்லாம் அதெல்லாம் ஓயாம சொல்ல முடியாது. சீட்டி நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை இருத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. ராம்கி அண்ணே இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தம் தொட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். இவ்வளவு சவுண்ட்லையும் தூங்கிக்கிட்டு இருக்காடா பல பேரும் இல்லையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? பெண்கள் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சுள்ளாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காளையா, திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டியைச் சேர்ந்த கதிர் தேவர் அவரது காலை. அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் காவல்துறை வினோத் சார்பாக PMK Muthalamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப புதுவை பயமறியா தம்பிகள் மெடிக்கல் செக்கப் முடிச்சு வந்துட்டீங்களா? வெள்ளலூர் நாடு வல்லவர் குல செங்குளம் முப்புலி கருப்பர் அக்னி பிரகாஷ் புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் SVP இணைந்த செல்வங்க எல்லாம் அறிவிச்சாச்சு. நீங்க மெடிக்கல் செக்கப் போட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள வரீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் மாடு போட்டுருவான். மாடு அறிவிச்சாச்சு. வெள்ளலூர் நாடு வல்லவர், வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது காலை. GM காமே சார்பாக வில்லங்கம் பிரதர்ஸ் காலை. சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. நடுவனூர் சாவல் கொட்டகுடி PR Nachiyappanambalam Karikalan காலை. எல்லாம் அறிவிச்சாச்சு, கொண்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து கிம்சம் பண்ணக்கூடாது. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட். கடைசி 5 நிமிடம்.
தங்குடக்கும் தருடக்கும் தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமிருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாரும் கத்துனா என்ன பண்றது? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க காளையா? ஆர் ரவி தேவர், ஸ்ரீ மாரியம்மன் ஏஜென்சி திருச்சி தேவனப்பட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி. மேலும் சிஎம்பட்டி 007 சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் 5ஆம் தேதி பார்க்க முடியும், பாத்துக்கிறேன். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டாங்க வாடிவாசல்ட்டா. சீட்டி அடியுங்கள். சீட்டி கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார்? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியரின் மன்னனின் பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வெள்ளையன் என்ற ஆனந்த் நினைவாக கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்னை மாமன்ற உறுப்பினர் குணசேகரன் மைவலாம்பட்டியை சேர்ந்த காட்டான் ரமேஷ் சார்பாக 501, ரவி தேவர் மாரியப்பன் இன்ஜினியர் சார்பாக 501, பூவை அம்பாள் சார்பாக. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இதுவே அவர் பக்கம். செழிப்பது என்று முத்தாகும், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்தமிழ் முத்து ராமலிங்கமாவது என்பதற்கு இணங்க மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளையன் என்ற ஆனந்த் நினைவாக கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அடுத்த மாடு கொண்டு வாங்க டக்குன்னு.